யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் கொடுத்த இந்த 4வது மாதத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த வருடத்தினுடைய கால் ஆண்டு முடிந்து விட்டது. கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்த வல்லவராக இருக்கிறார். இதுவரைக்கும் நடத்தி வந்தவர் இனிமேலும் நடத்த வல்லவராக இருக்கிறார். மாறாத கிருபை, அது போன மாசத்தோட முடியாது. கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த மாதத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை யோவான் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். யோவான் 15:7.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த மாதத்துல நாம் கேட்டுக்கொள்கிற அநேக காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆண்டவர் நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வேதவசனம் சொல்கிறது. கேட்கும் போதுதான் ஆண்டவர் தருகிறார். அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உடனே கொடுக்கறதில்ல. ஒரு சில நன்மைகளை கர்த்தர் தானாகவே செய்கிறார். ஆனா கேட்கும் போது கர்த்தருடைய அனுக்கிரகம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஆண்டவர் நமக்கு நிறைவாய் தருகிறதை நாம் பார்க்க முடியும். எல்லாருடைய வேண்டுதலுக்கும் ஆண்டவர் செவி கொடுக்கிறாரான்னு கேட்டா இல்ல. வேதவசனம் தெளிவாக இப்படி ஆரம்பிக்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும். இன்னொரு வசனத்தையும் கூட வாசிக்கலாம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22வது வசனம். 1 யோவான் 3:22.
அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம்.
அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறோம். எப்படி செய்கிறோம்? எதன் மூலமாக செய்ய முடியும்? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் போது நம்ம என்ன செய்யறோம்னா அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறோம். ஆண்டு சொல்றாரு, என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்க கேட்டுக்கிறத நான் செய்யறேன்னு சொல்லுகிறார். அப்படின்னா அந்த வார்த்தைகள் உள்ள இருப்பதை கர்த்தர் பிரியமானதாக அவர் பார்க்கிறார். 22ல நம்ம வாசிக்கிறோம். 1 யோவான் 3:22 அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை அவரால் பெற்றுக்கொள்கிறோம் என்று வாசிக்கிறோம். நம்ம ஜெபிக்கிற காரியங்களுக்கு கர்த்தர் பதில் தரணும்.
அது நம்முடைய விருப்பம் தான். எல்லாருக்குமே ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற, ஆண்டவரை நோக்கி கேட்கிற எல்லாத்துக்கும் ஒரு விருப்பம் உண்டு. நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் வேணும். அதற்காக தான் நம்ம ஜெபம் பண்றோம். ஒரு நம்பிக்கை இல்லாம ஆண்டவர் செய்ய மாட்டார் நம்ம கேட்கல, ஆண்டவர் செய்வார் நம்பி தான் நம்ம என்ன பண்றோம்னா கேட்கிறோம். கேட்கும் போது கர்த்தர் ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு கேட்கிறத செய்கிறார். ஆனா எப்படி இருக்கணும் கேட்கிறவங்கன்னா, அவருக்கு பிரியமானவங்களாக இருக்க வேண்டும். நாம் கேட்டுக்கொள்கிற ஒவ்வொன்றையும் கர்த்தர் செய்ய வேண்டுமானால் நாம் அவருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும். பிரியமாய் யார் வாழுகிறார்களோ, தேவனுக்கு பிடித்த ஒரு வாழ்க்கை யார் வாழுகிறார்களோ அவர்களுக்கு தான் கேட்டுக்கொள்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். ஆண்டுடைய நாம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களுக்கு வருகிறதான ஆசீர்வாதங்கள் ஒரு சில காரியங்களை ஆண்டவர் மேல அதிகமா பிரியமா இருந்த ஒரு சில மனுஷங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்க போகிறோம். அவங்க கேட்டுக்கிட்ட எல்லாத்தையும் கர்த்தர் செஞ்சிருக்கிறார். அவங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். அவங்க மூலமா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறத பார்க்க முடியும். முதலாவது, ஒரு மனிதன் தேவனுக்கு பிரியமா இருக்கும்போது அவன் கேட்டுக்கொள்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் செய்கிறார். செய்யும் போது கர்த்தர் எதை என்ன பண்றாருன்னு சேர்த்து கொடுக்கறத பார்க்கிறோம். முதலாவதாக யோவான் 8வது அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 8:29.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. நாம் அவருக்கு பிரியமானதை செய்யும் போது கர்த்தர் நம்மை தனியே இருக்க விட மாட்டார். இன்னைக்கு அநேகருடைய ஒரு வேதனை என்னன்னா, நான் தனியா இருக்கிறேன், நான் குடும்பத்துல தான் இருக்கிறேன், ஆனா எனக்குள்ள ஒரு தனிமையை நான் உணர்கிறேன். என்னை யாரும் புரிஞ்சு கொள்றதுக்கு இல்லை, என்னை யாரும் ஏற்றுக்கொள்கிறதுக்கு இல்லை, யாரும் என்னைய ஒரு ஒரு அவங்க கூட சேர்ந்து என்னால பழக முடியல, சேர்ந்து போக முடியல, நான் எங்க இருந்தாலும் நான் தனியமே தான் உணர்றேன், தனிமையா தான் நான் இருக்கிறதா நான் உணர்றேன் அப்படி யோசிக்கிறவங்க செய்ய வேண்டியது, தேவனுக்கு பிரியமா இருந்தால் அவருடைய வார்த்தையை சொல்கிறது, அவர் தனியே இருக்க விட மாட்டார். அப்படி அர்த்தம் என்ன? கர்த்தருடைய பிரசன்னம் எப்பவும் கூடவே இருக்கும். மற்றவங்க புரிஞ்சுக்கலனாலும் அவர் புரிஞ்சுக்கிறத உணர முடியும். அவருடைய பிள்ளைகள் அவருக்கு பிரியமானதை செய்யும் போது ஆண்டவர் கூடவே இருக்கிறார். கேட்டுக்கொள்ற எல்லாத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி அவரே கூட வந்து தனியா இருக்க விடாம கர்த்தர் பெரிய காரியங்களை வாழ்க்கையில செய்யறத பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. யோவான் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல யோவானை குறிச்சு வாசிக்கும் போது அவரை குறிச்சு ஒரு பேர் வருது. என்னன்னா, அன்பா இருந்தவனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு மேல அன்பா இருந்தவன் இந்த யோவான். இயேசு மேல ரொம்பவே பிரியமா இருந்த மனுஷன், மார்பில சாய்ந்ததான மனுஷன். கர்த்தர் இந்த மனுஷனுக்கு பல விதமான தரிசனங்களை கொடுக்கிறார், வெளிப்பாடை கொடுக்கிறார். இந்த மனுஷன் மூலமாக பல அற்புதங்களை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் இவரையும் யோவானையும் ரொம்ப நெருக்கின ஒரு உறவுல பார்க்க முடியும். அங்க மத்த எல்லா சீஷர்களை விட 12 பேர் மொத்தமா இருந்தாங்க. அதுக்கடுத்து இன்னர் சர்க்கிள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா 3 பேர் இருந்தாங்க அவர் கூட. அதுல இன்னும் கொஞ்சம் டீப்பா இருந்தது யார் கூட அப்படின்னு சொன்னா இந்த யோவான் கூட ஆண்டவர் நெருக்கமா இருக்கிறத பார்க்க முடியுது. தனியா இருக்கவே கர்த்தர் விடல. யோவானுடைய வாழ்க்கையில முதலாவது ஆசீர்வாதம் வேண்டிக் கொள்கிற பிள்ளைகள் பிரியமா இருக்கும்போது நடக்கிறது என்னன்னு சொன்னா தனியா இருக்கவே கர்த்தர் விட மாட்டார். ரெண்டாவது சங்கீதம் 41வது சங்கீதம் 11ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 41:11.
என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன்.
கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார்ன்றதை எதை வச்சு கண்டுபிடிக்க முடியும்னா, சத்துரு நம்ம ஜெயிக்காம இருக்கும்போது நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். ஒரு மனிதன் தேவனை தேடும் போது, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யும் போது நமக்கு கிடைக்கிற ரெண்டாவது ஒரு ஆசீர்வாதம், முதலாவது தனியா இருக்க விட மாட்டார். ரெண்டாவது சத்துரு ஒரு காலம் என்ன பண்ண மாட்டான்னு ஜெயிக்கவே மாட்டான். சத்துரு மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா கர்த்தர் பிரியமா இருக்கிறார். சாதாரணமா கூப்பிடுற பிள்ளைகளையே கர்த்தர் விடுவிக்கிறார். அவளை கர்த்தர் அவருடைய பலவான் கையிலிருந்து விடுவித்து மீட்கிறார். அதே பிள்ளை ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறவங்க, ஆண்டவர்கிட்ட கேட்கிறவங்க பிரியமா வாழ்ந்துட்டாங்கன்னா சத்துரு ஒரு காலம் என்ன பண்ண முடியாது, ஜெயிக்கவே முடியாது, சத்துரு மேற்கொள்ளவே முடியாது. தாவீதை குறித்து வாசிக்கும் போது அப்போஸ்தலர் 13:22 வாசிக்கிறோம், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக நான் கண்டேன்னு ஆண்டவர் சொல்றார். அவ்வளவு நெருக்கமா பாக்குறார் தாவீதை. தாவீது அநேக நேரத்துல தவறி விழுந்தாலும் அவர் மறுபடியும் ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையை பெறுவதற்கு ஆண்டவரிடத்துல உண்மையாய் வாழ்ந்து நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா பார்க்கிறோம். தாவீது அந்த அவருடைய வாழ்க்கையில பல காரியங்களை அனுபவித்திருந்தார். அதுல ஒண்ணுதான் 41ல அவர் எழுதின சங்கீதம் தான் சொல்றாரு, என் சத்துரு என் மேல ஜெயிக்கல ஆண்டவரே, இது வரைக்கும் என் சத்துரு ஜெயிக்கல. சத்துருன்னு சொன்னா நம்ம வெறுக்கல, ஆனா அநேகர் நம்மளை எதிர்க்கிறார்கள், நம்மை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. அவங்க மேற்கொள்ளலைன்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கிறார், கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறார். அதுக்காக ஆண்டுக்கு ஸ்தோத்திரம். இது ரெண்டாவது முக்கியமான ஒரு ஆசீர்வாதம். மூன்றாவது தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கலாம். தானியேல் 9:23.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள்.
வேண்டிக் கொள்கிறவர்கள் கிடைக்கிறதான மூன்றாவது ஒரு ஆசீர்வாதம். முதலாவது தனியா இருக்க விட மாட்டார், ரெண்டாவது சத்ரு ஜெயிக்க விட மாட்டார், மூன்றாவது ஆண்டவர் பிரியமானவர்கள் கொடுக்கிறதான ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா கர்த்தருடைய வெளிப்பாடு அவர்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கிறது. வேண்டிக் கொள்ள தொடங்கின போது, ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போது, அப்படின்னா ஆரம்ப ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கையில. அநேக ஆரம்ப ஜெபத்திலேயே கர்த்தர் பதில் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். ஆண்டவர் அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் போது இந்த ஆயத்த ஜெபத்துல முதல் ஜெபத்திலேயே என்ன பண்ணுவார்னா கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தை தெளிவா வருது, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது என்ன வெளிப்பட்டுச்சு? கட்டளை வெளிப்பட்டுச்சு.
அவர் ஜெபிக்கிறது எல்லாமே ஆண்டவரே எனக்கு இரக்கம் தாரும், நீங்க வெளிப்பாட தாரும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். ஒரு நோக்கத்துக்காக தான் அவர் காத்திருக்கிறார். காத்திருக்கும் போது கட்டளை வெளிப்படுகிறது. கடைசி வார்த்தை எப்படி சொல்கிறது? நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். யார் ஒருவர் தேவனுக்கு பிரியமா இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தரிசனத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அவங்களுக்கு தான் கர்த்தர் வெளிப்பாடை கொடுக்கிறார். அடுத்து என்ன செய்ய போறேன், இந்த தேசத்துல என்ன செய்ய போறேன், இந்த பட்டணத்துல என்ன நடக்க போகுது, இந்த திருச்சபையில என்ன நடக்க போகுது, குடும்பத்துல என்ன செய்யணும், தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி ஓடணும்ன்றத ஆண்டவர் யாருக்கு தான் வெளிப்படுத்துறாரு? பிரியமா யார் ஓடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். முதல்ல தனியா இருக்க விட மாட்டார். ரெண்டாவது சத்துரு ஜெயிக்க விட மாட்டார். மூன்றாவது எப்படி தாண்டி ஓட வேண்டும் என்கிறதான உணர்த்துதலை கர்த்தர் தருகிறார், தரிசனத்தை கர்த்தர் தருகிறார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களுக்கு வர ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் பார்த்தோம். கேட்கிற எல்லாத்தையும் கொடுத்துருவார். பிரியமா வாழ்றவங்க உண்மையா கேட்கும் போது கர்த்தர் நிச்சயமா கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனா அவங்கள்ட்ட என்னென்ன காரியங்கள் காணப்படும், அவங்கள்ட்ட என்ன இருக்குன்றத வேகமா நம்ம வாசிக்க போகிறோம். முதலாவதாக எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 8-9.
நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற் சொல்லியபடி பலியையும் காணிக்கையையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு, தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னார். இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதை நீக்கி போடுகிறார்.
இரண்டாவதை நிலைநிறுத்துவதற்கு கர்த்தர் என்ன பண்றாருன்னா முதலாவதை நீக்கி போடுகிறார். ரெண்டாவது என்ன? தேவ சித்தத்தின்படி செய்கிறதான ஒரு வாழ்க்கை. முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா சர்வாங்க தகன பலிகள், பாவ நிவாரண பலிகள். அதை கர்த்தர் விருப்பப்படுறதில்ல, அதை கர்த்தர் பிரியமானதா அங்கீகரிக்கல. மாறாக ஒரு மனுஷன் தேவ விருப்பத்தை செய்கிறாரா, ஒரு மனுஷி தேவ விருப்பத்தை செய்கிறாரா என்பதை கர்த்தர் பார்க்கிறார். பார்த்து அவங்களதான் கர்த்தர் எப்படி பார்க்கிறாருன்னா பிரியமானவங்களா பார்க்கிறார். எல்லாரையும் கர்த்தர் எப்படி பார்க்கறது இல்ல. சர்ச்சுக்கு வர எல்லாரையும் கர்த்தர் பிரியமானவங்களா பார்க்கிறாரான்னு கேட்டா கிடையாது. யார் ஒருவர் தேவ சித்தத்தின்படி தங்கள் வாழ்க்கையும் தங்கள் குடும்பத்தையும் அவர்கள் நடத்துகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் தேவனுக்கு பிரியமானவர்கள். எல்லாரும் அந்த லிஸ்ட்ல வர முடியாது. நம்ம அந்த லிஸ்ட்ல வந்தா கர்த்தர் நம்ம தனியா இருக்க விட மாட்டார். சத்துரு ஜெயிக்கவே முடியாது. கர்த்தர் வேண்டிய வெளிப்பாடை கர்த்தர் தந்து நடத்துவார். ரெண்டாவது ஒரு காரியம், 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேல் 15:22. 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
ரெண்டாவது, கர்த்தருக்கு எது பிரியம் அப்படின்னு சொன்னா தேவனுக்கு கீழ்ப்படிவது அவருக்கு பிரியம்.
இந்த சவுல் அவரை குறித்து நம்ம வாசிக்கும் போது எல்லாத்துக்கும் கீழ்ப்படிஞ்சிட்டேன்னு சொல்லி அவர் கொஞ்சம் லேக் ஆயிட்டார், கொஞ்சம் விட்டுட்டார், கொஞ்சம் கீழ்ப்படியாம முதல் தரமானதுல தப்பிக்க விட்டுட்டார். அழிக்க மனசுல நம்ம பார்க்கிறோம். அப்பதான் சாமுவேல் சொல்லுகிறார், கீழ்ப்படிறதை விட தேவனுக்கு பிரியமானது எது? பலியிடுறது வேற, அது அவருக்கு விருப்பமானது அல்ல, அவருக்கு அது முக்கியமானது அல்ல. அவருக்கு விருப்பமானது என்னன்னா அவர் சொல்றத கீழ்ப்படியணும், அவர் சொல்ற காரியங்களை கீழ்ப்படியணும். இதெல்லாம் எதோட ஒத்துமையா வருதுன்னு சொன்னா, வார்த்தைகள் உள்ள இருந்துச்சுன்னா இதெல்லாம் தானா நடக்க ஆரம்பிக்கும். வார்த்தைகள் உள்ள இருக்கும்போது கர்த்தருக்கு பிரியமானதுனால அவர் நமக்கு விருப்பமான எல்லாவற்றையும் நம்ம கேட்டுக்கிற எல்லாத்தையுமே கர்த்தர் செய்கிறார். எல்லாத்தையும் கர்த்தர் செய்வார்னா செய்ய மாட்டார். முதலாவது தேவை தேவ சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது கீழ்ப்படுகிற ஒரு உள்ளம் வேண்டும். மூன்றாவது எபேசியர் 5ஆம் அதிகாரம் 9, 10, 11.
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள்.
11.
கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
இந்த 9, 11 வசனங்களை வாசிக்கும் போது 9 சொல்லுகிறது ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் சொல்லுகிறது. 11ல வாசிக்கும் போது கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் வசனத்துல இடையில ஒரு சாண்ட்விச் மாதிரி கர்த்தர் சொல்றார், கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானதுன்றது கனியற்ற வாழ்க்கை அல்ல, கனி கொடுக்கிறதான ஒரு வாழ்க்கை. நம்முடைய திருச்சபையில கர்த்தர் இந்த கனிகளுக்காக தொடர்ந்து 40 நாள் ஜெபத்துல ஜெபிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய திருச்சபை வரங்கள்ல செயல்படுறதுக்கு முன்னாடி அதிகமா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா கனிகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரணும். கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கொலோசியர் 1:10, சகலவித நற்கிரிகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்போதுதான் தேவன் நம்ம கேட்டுக்கொள்கிறதான காரியத்தை செய்ய முடியும். தேவனுக்கு விருப்பமாய் நம்ம வாழ்ந்தாதான் நமக்கு விருப்பமானதை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு அநேகர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் நினைக்கிறது, நான் விருப்பப்பட்டது எல்லாத்தையும் கர்த்தர் செஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி தேவனுக்கு விருப்பமானதை நம்ம செய்ய வேண்டும். நான்காவது ஒரு காரியத்தை வாசிச்சோமானால் 69ஆம் சங்கீதம், சங்கீதம் 69 30, 31.
தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும்.
நான்காவது ஒரு காரியம், தேவனை துதிக்கிறதான துதி. அது தேவனுக்கு ரொம்பவே பிரியமானது. முதலாவது பிரியம் என்னன்னா தேவ சித்தம் செய்யறது, ரெண்டாவது அவருக்கு கீழ்ப்படுகிறது, மூன்றாவது கனியுள்ள ஒரு வாழ்க்கை, நான்காவது அவருக்கு ரொம்ப பிரியமானது என்னன்னா தேவனை துதிக்கிறதான துதி. அவரை துதிப்பதற்கு அத்தனை சேனை இருந்தாலும் கர்த்தர் மனுஷனை உண்டாக்கினார். உண்டாக்கிட்டு இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். துதிக்கிற மனுஷன் தான் தேவனுக்கு பிரியமா இருக்க முடியும். துதிக்கிறவர்கள் தான் தேவனுக்கு உகந்தவர்களா இருக்க முடியும். அதனாலதான் கர்த்தர் வந்து உயர்த்தப்படுறாரான்னு கேட்டா அது நமக்கு கிடைச்சதான் ஒரு ஸ்லாக்கியம். தேவனை துதிப்பது, தேவனை உயர்த்துவது நமக்கு கிடைச்சதான் ஒரு ஸ்லாக்கியம். கர்த்தர் துதிக்கிறவர்களை உயர்த்துகிறார். துதிக்கிறவங்க தனியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா துதிக்கிற போது கர்த்தர் பக்கத்துல வந்துடுறார். ஜெபமானது நம்மை அவர்கிட்ட கொண்டு போகுது. ஆனா துதிக்கும் போது அவரை நம்மிடம் துதி கொண்டு வந்து விடுகிறார். கர்த்தர் கூடவே இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம வேண்டிக் கொள்றதுக்கு முன்னாடியே கர்த்தர் செய்ய ஆரம்பிச்சிடுறார். தாவீதுக்கு தானியேலுக்கு சொன்னது போல, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கினும் போது என்ன பண்ணுச்சுன்னா கட்டளை வெளிப்பட்டது. இந்த மாதத்துல நம்ம வேண்டிக் கொள்ள தொடங்குகிற அநேக காரியங்களை கர்த்தர் கட்டளை வெளிப்பட பண்ண போகிறார். தேவனுக்கு பிரியமா நம்முடைய திருச்சபை காணப்படும் போது, தேவனுக்கு உகந்த காரியங்கள்ல நம்ம காணப்படும் போது கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். ஐந்தாவது ஒரு காரியம், யாருக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் கேட்கிறதை செய்கிறான்னு சொன்னா 147வது சங்கீதம் 11ஆம் வசனம். 147வது சங்கீதம்
தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார்.
11. கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். கிருபை அப்படின்றது முக்கியமானது. நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் என்ன முக்கியம்? தேவ கிருபை அப்படின்றது முக்கியம். கிருபை இல்லாம தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. தேவ கிருபை தான் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி நடத்துகிறது. தேவ கிருபை தான் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறது, பலப்படுத்துகிறது. முதலாவது தேவ சித்தம், இரண்டாவது கீழ்ப்படிதல், மூன்றாவது கனி உள்ள வாழ்க்கை, நான்காவது தேவனை துதிக்கிற துதி, ஐந்தாவது பயந்து கிருபைக்கு காத்திருக்கிறது. அநேக கிருபை ரொம்ப ஈஸியா எடுக்கிறாங்க, அப்படி கிடையாது. கிருபையானது எப்படிதான் எடுக்கப்படணும்? பயத்தோட தான் அனுசரிக்கப்படணும். இன்னைக்கு உலகத்துல பலவித கிருபையின் உபதேசங்கள் பெருகி இருந்தாலும் தேவ கிருபை அப்படின்னு சொல்றது பாவம் செய்வதற்காக கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் இல்ல, மாறாக பாவம் செய்யாமல் வாழ்வதற்காக கர்த்தர் கொடுத்திருக்கிறதான மிகப்பெரிய ஈவு. கர்த்தர் இந்த கிருபையை தொடர்ந்து காத்துக்கொள்ள உதவி செய்வாராக. ஆறாவது, தானியேல் 9ஆம் அதிகாரத்துல இப்ப வாசிக்கும் போது 9:20 வாசிச்சோம்னா அந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். அவர் என்ன பண்ணுகிறாருன்னா பரிந்து பேசி ஜெபிக்கிறார். தானியேல் 9:20 வாசிச்சோம்னா பரிந்து பேசி ஜெபிக்கிறார். பரிந்து பேசி ஜெபிக்கிறவர்கள் தான் தேவனுக்கு பிரியமானவர்கள்.
நமக்கான ஜெபம், என் குடும்பம், எனக்கு தேவை, என்னுடைய காரியம், இதற்காகவே ஜெபம் பண்றது ஆண்டவர் விருப்பப்படுறார் தான், வேண்டுறார் தான். ஆனா நமக்கு வேண்டியதை கர்த்தர் செய்யணும்னா நம்ம மற்றவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கணும், பரிந்து பேசி ஜெபிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு பக்கத்துல இருக்கவங்களுக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காக, பட்டணத்துக்காக, தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை பிரியமானவங்களா மாற்றுகிறார். நம்ம மத்தவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது இந்த பிள்ளை எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கிற நேரத்திலே கர்த்தர் என்ன பண்ணுவார்னா கட்டளையை வெளிப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். தனியா இருக்க விட மாட்டார், சத்துரு ஜெயிக்க விட மாட்டார். கர்த்தர் நிச்சயமா ஜெபிக்கும் போதே அநேக கட்டளைகளை கர்த்தர் வெளிப்பட பண்ணுவார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. தேவ சமூகத்தை தாழ்த்தி நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே, தேவன் நீர் எங்க கூடவே இருக்கும்போது நாங்க ஜெபிக்கிற எல்லா காரியத்திற்கும் கர்த்தர் நிச்சயமாய் ஒரு பதில் தருவீர், நிச்சயமாய் கட்டளையை வெளிப்படுத்துவீர். இந்த மாதத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அதற்கு முதல் தேவை நாம் அவருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. 143ஆம் சங்கத்துல நம்ம வாசிக்கிறது போல உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதித்தருளும் ஆண்டவரே. நல்ல ஆவி எங்களை செம்மையான பாதையில் நடத்துவாராக. வலது கரத்தை உயர்த்தி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த மாதத்தை நாங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது எங்களுக்கு செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறீங்களா ஆண்டவரே. நிச்சயமாய் கர்த்தர் செய்ய போகிற தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற பாதைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல கர்த்தர் அநேக கட்டளைகளை அவர் வெளிப்பட பண்ண போகிறார். அதை முன்கூட்டியே நம்ம அறிந்தவர்களாக, முன்கூட்டியே நம்ம நிதானித்தவர்களாக தேவனுக்கு நன்றி செலுத்த ஆரம்பிக்க போறோம். ஆண்டவரே, இந்த மாதத்துல அநேக விதமான கட்டளைகளை கர்த்தர் வெளிப்பட பண்ண போகிறதுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தர் அநேக காரியங்களை செய்து முடிக்க போகிற தயவிற்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா, நாங்க தனியா இருக்க போறது இல்லை, கூட கர்த்தர் இருக்க போகிறீர். சத்துரு எங்களை ஜெயிக்க முடியாது, ஏன்னா கர்த்தர் எங்க கூட இருக்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம். ஜெபிக்கும் போதே கட்டளை கர்த்தர் வெளிப்படுத்துகிறீர். பிரியமாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும் ஆண்டவரே. தேவ சித்தம் செய்ய, தேவனுக்கு கீழ்ப்படிய, கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ, அதிகமாய் துதிக்க, அன்று கிருபைக்கு காத்திருக்க, பரிந்து பேசி ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கும் எங்க திருச்சபைக்கும் கர்த்தர் கிருபை தந்து நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே என்று சொல்லி கர்த்தர் அழைக்கப்பட்ட யாராவது ஒருவர் நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இப்ப நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே கர்த்தர் கட்டளைகளை நிச்சயமாய் வெளிப்பட வைப்பார். ஜெபம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கேட்டுக்கொள்றதுக்கு தகப்பன் நீர் பதில் தரப்போகிறேன் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரப்பா. ஆனால் நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாய் காணப்பட ஆண்டவரே, நீர் விரும்புகிற காரியங்களை செய்ய கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராகப்பா. நாங்கள் உமக்கு பிரியமாய் நடக்கும்போது நீர் எங்களுக்கு பிரியமானதையெல்லாம் செய்றீங்க ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, வெற்றியுள்ள வாழ்க்கையை நாங்களும் எங்கள் திருச்சபையாரும் வாழத்தக்கதாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் நீர் நடத்துவீராகப்பா, நீர் நடத்துவீராக. கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எல்லாவற்றையும் உங்க வல்ல கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் தொடர்ந்து நடத்துவாராக. திருவிருந்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்துவோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினாலே மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றவர்கள் திருவிருந்தத்துக்கு தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். நல்ல முன்னாடி வந்துருவோம். கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துவாராக.